நீலகிரி மாவட்டம் உதகை புனித சூசையப்பர் மேல்நிலைப் பள்ளியில் N S S மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். உறுதிமொழியை ஏற்ற பிறகு வளாகத்தில் பள்ளியின் தாளாளர் தலைமை ஆசிரியர் முனைவர் அருட்தந்தை பெரியநாயகம் அவர்கள் மரக்கன்றுகளை நடவு செய்தார். தொடர்ந்து பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர்கள் Gerald, Vimal Prakash, Stephen Jerome, N S S ஆசிரியர் தினேஷ் ஆகியோர் மரக்கன்றுகளை பள்ளி வளாகத்தில் நடவு செய்தனர். தொடர்ந்து தலைமை ஆசிரியர் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மரக்கன்றுகளை பல்வேறு பகுதிகளில் நடவு செய்ய வேண்டும் என தெரிவித்தார்.
தூய்மை இந்தியா உறுதிமொழி.
N S S மாணவர் தொண்டனாக இருப்பதால்
மாணவன் தொண்டனாக இருப்பதால்
எனது நாட்டில் தூய்மைக்காக வேலை செய்வேன்.
எனது நாட்டின்
தூய்மைக்காக வேலை செய்வேன்.
முழு இடத்தையும் ஒழுங்காகவும் சுத்தமாகவும் இருக்க செய்ய
இருக்க செய்ய
நான் முயற்சி செய்வேன்.
நான் முயற்சி செய்வேன்.
ஒவ்வொரு வருடமும் தூய்மைப்படுத்தும் நடவடிக்கைகளுக்கு நான் நூறு மணி நேரம் செலவிடுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
ஒவ்வொரு வருடமும்
என் நாட்டிலும் மற்ற எல்லா பொது இடங்களிலும்,
எல்லா பொது இடங்களிலும், கல்லூரிகளிலும், பள்ளிகளிலும், நகரங்களிலும், கிராமங்களிலும்,
கல்லூரிகளிலும், பள்ளிகளிலும், நகரங்களிலும், கிரா- கிராமங்களிலும், பஸ் மற்றும் ரயில் நிலையங்கள்,
பஸ் மற்றும் ரயில் நிலையங்கள்,
ஆறுகள் மற்றும் ஏரிகள், சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளையும்
ஆறுகள் மற்றும் ஏரிகள்,
சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளையும் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்க செய்ய
சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருக்க செய்ய என் சிறந்த முயற்சி முயற்சிகளை
என் சிறந்த முயற்சிகளை நான் செய்வேன்.
நான் செய்வேன். எல்லா இடங்களிலும் தூய்மைக்கு எதிராக செயல்படும்
எல்லா இடங்களிலும் தூய்மைக்கு எதிராக செயல்படும் எந்த செயல்களிலும்
எந்த செயல்களிலும் நான் ஈடுபட மாட்டேன் என்பதை நான் உறுதியளிக்கிறேன்.
நான் ஈடுபட மாட்டேன்
எனது பொறுப்புணர்வு மற்றும் நேர்மையான முயற்சிகளுடன்
எனது பொறுப்புணர்வு
நேர்மையான முயற்சிகளுடன்
என் வாழ்நாளின் என்னால் முடிந்த எல்லா வழிகளிலும் ஸ்வச் பாரத் தூய்மை இந்தியா திட்டத்தை
என் வாழ்நாளில் என்னால் முடிந்த எல்லா வழிகளிலும் ஸ்வச் பாரத்
தூய்மை இந்தியா திட்டத்தை நிறைவேற்ற நான் முயற்சி செய்வேன்.
நிறைவேற்ற நான் முயற்சி செய்வேன்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Nilgiri மாவட்ட தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.